நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் திருச்செந்தூர் முருகப்பெருமானையும் வணங்கி உங்கள் அஸ்ட்ரோ கோமதிமாவின் அன்பான இனிய வணக்கம். இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜூன் மாதத்தோட ராசி பலன்கள் பார்க்க போகிறோம். ஜூன் மாதம் பார்த்தீங்க அப்படின்னா வைகாசி மாதம் 19ஆம் நாள் சனிக்கிழமை அன்னைக்கு நவமி திதியில உத்திரட்டாதி நட்சத்திரத்துல பிரீத்தி நாமயோகத்துல கரசை கர்ணத்துல இந்த மாதம் பிறக்க போகுது. இந்த மாசத்தோட கிரகநிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷத்துல எந்த கிரகமும் இல்லை, ரிஷபத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன், கன்னியில கேது, கும்பத்துல சனி பகவான், மீனத்துல செவ்வாய், ராகு, சந்திரன். சரிங்களா? சூரியன் வந்து ரோகிணி நட்சத்திரத்துல, சந்திரன் உத்திரட்டாதியில, செவ்வாய் ரேவதியில, புதன் கிருத்திகையில, குரு கிருத்திகையில, சுக்கிரன் ரோகிணியில, சனி பூரட்டாதி நட்சத்திரத்துல, ராகு பகவான் ரேவதியில, கேது பகவான் ஹஸ்தத்துல. இதுதான் இந்த மாசத்துடைய கிரக நிலைகள். இப்ப நம்ம சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த மாசம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பத்தி பார்க்க போறோம். சிம்ம ராசிக்கு இந்த மாசத்துல பாத்தீங்க அப்படின்னா மாச ஆரம்பத்துல 4 கிரகம் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப தொழில் சார்ந்து இந்த மாசத்துல ரொம்ப அற்புதமான ஒரு மாதம் அப்படின்னா சிம்ம ராசிக்கு இந்த மாசம்தான். இப்ப 10ஆம் இடத்துல புதன், குரு, சுக்கிரன், சூரியன். அப்போ சிம்ம ராசிநாதனான சூரியன் 10ஆம் இடத்துல இருக்கிறார். இப்போ 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் மூலமாக நல்ல ஒரு கௌரவம், மரியாதை, நமக்கு ஒரு அந்தஸ்து உயரக்கூடிய காலம் இந்த காலம். 2ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல. அப்ப தொழில் மூலமா நல்ல பண வரவுகள் கண்டிப்பா கிடைக்கும். குடும்பத்துல இருக்கக்கூடிய உறுப்பினர்கள் நமக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்ததா சுக்கிரனும் அங்கேயே இருக்கார். இப்ப 10ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல பலமா இருக்கார். அப்ப நம்ம செய்ய புதுசா வேலை தேடிட்டு இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு நிரந்தரமான ஒரு வேலை கண்டிப்பா அமையும். அடுத்தா பாத்தீங்க அப்படின்னா பதவியில ஒரு பதவி, அதாவது ஒரு வேலையில ஒரு பதவி உயர்வு கிடைக்கும். அடுத்த மாற்றத்துக்கான ஒரு வாய்ப்பா இந்த மாசம் உங்களுக்கு இருக்க போகுது. அடுத்ததா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு இந்த மாசத்துல 5ஆம் அதிபதியும் 10ஆம் இடத்துல, குரு பகவானும் 10ஆம் இடத்துல இருக்கு. அப்ப 10ஆம் இடத்துல குரு வந்தா பதவி பறிபோகும் அப்படிம்பாங்க. ஆனா உங்களுக்கு 10ஆம் அதிபதி ஆட்சியா இருந்து இந்த மாசத்துல சூரியனும் அங்கேயே இருக்கிறதுனால உங்களுக்கு பதவி மாற்றங்களை கண்டிப்பாக கொடுக்கும். பதவி மாற்றம், ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கோம், நமக்கு அந்த வேலை பிடிக்கல, அடுத்த வேலைக்கு போறது, அந்த அடுத்த நிலை நோக்கி போறது. அப்போ ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போற மாதிரி, அது கண்டிப்பா பதவி மாற்றம் தானே. அது மாதிரியான சூழ்நிலையை இந்த மாசத்துல உங்களுக்கு கண்டிப்பா. அடுத்ததா புதன் லாபஸ்தானாதிபதி 10ஆம் இடத்துல. அப்ப இந்த மாசம் தொழில்ல என்னவெல்லாம் முதலீடு போட முடியுமோ அவ்வளோ முதலீடுகளை போட்டு வச்சிருவீங்க.
அதுக்கான அறுவடை அப்படிங்கிறத அடுத்தடுத்த மாசத்துல நீங்க செய்ய ஆரம்பிச்சு. அடுத்ததா சனி பகவான் 2ஆம் இடத்துல கேது, கேது 2ஆம் இடத்துல சந்திரனுடைய நட்சத்திரத்துல. கொஞ்சம் பேச்சு மட்டும், ஏன்னா 12ஆம் அதிபதி நட்சத்திரத்தில் நிற்கிறனால பேச்சின் மூலமா நமக்கு பின்னாடி, அதாவது என்னன்னா முன்னாடி பேச மாட்டாங்க, பின்னாடி பேசக்கூடிய அந்த வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம ரொம்ப கவனமா நடந்துக்கணும். அதே மாதிரி பேசுறதே வந்து அப்படி ஒரு 2ஆம் இடத்துல இருந்து கேது பேசும்போது நிறைய ரகசியங்கள் வெளிப்படும். அதாவது ஆள் மனதிலிருந்து வரக்கூடிய எண்ணங்கள் எல்லாமே வந்து பேச்சின் மூலமாக வெளிப்படும். உங்களுடைய பேச்சின் மூலமா செய்யக்கூடிய வேலையா இருந்தால் நிச்சயமா அந்த பேச்சு உங்களுக்கு ஒரு பிரகாசத்தை கொடுக்கும். செவ்வாய் ராசிக்கு 4 9ஆம் அதிபதி செவ்வாய் 8ஆம் இடத்துல. கொஞ்சம் தாய் தந்தையரோடு ஒரு உறவுல ஒரு விரிசல் ஏற்படும். கொஞ்சம் அம்மா அப்பாவுக்கு உடல் நலத்திலையும் சில குறைபாடுகள் வரும். ஏன்னா ராகு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கு. அப்ப அவரோடு செவ்வாய் சேரும்போது வண்டி வாகனங்கள்ல ரொம்ப கவனமா போயிட்டு வரணும். அப்பா அம்மாவுக்கு ஏதாவது ஒரு தொந்தரவுனா உடனடியாக நம்ம பார்க்கணும், அவங்கள சரியா கவனிக்கணும். இந்த காலகட்டம் வண்டி வாகனம் வாங்குறதோ இல்லது ஒரு சொத்து சுகம் வாங்குறதோ வேண்டாம். ஏன்னா இந்த காலகட்டம் அதுக்கான வாய்ப்பு இல்லை. அது வாங்கும்போது நிறைய பிரச்சனைகளை நம்ம சந்திக்கிற மாதிரி இருக்கு. ஏன்னா 8ஆம் இடம் என்பது அவமானம். இப்போ வாங்கிடுவோம் கஷ்டப்பட்டு, பட் அதை நம்ம என்ன பண்றது, வச்சிருக்க முடியாத ஒரு சூழ்நிலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் 7ஆம் இடத்துல சனி பகவான். சனி பகவான் மூலமா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டில் தொழிலுக்காக நம்ம ஓடிட்டே இருப்போம். அதனால வீட்டை சரியா கவனிக்க முடியாது. இப்போ வீட்டை கவனிக்க முடியாத போது வீட்டில் இருக்கிறவங்க நம்மளை ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணுவாங்க. இப்போ எதிர்பார்க்கும் போது நம்மளால எதையும் செய்ய முடியலன்னா அங்கே வீட்டில் பிரச்சனை வரும், வாழ்க்கை துணையிட்ட பிரச்சனை வரும். இருந்தாலும் அந்த 7ஆம் அதிபதி சனி பகவானா இருக்கிறதுனால சில புரிதல்கள் நீங்க புரிய வச்சீங்க அப்படின்னா அந்த பிரச்சனையை உங்களுக்கு பெருசா அளவுக்கு வராது. இல்லை நம்ம புரிய வைக்க முடியல, நம்ம பேச முடியல அப்படின்றப்ப தான் அந்த இடத்துல உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும். இதெல்லாம் பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்களுடைய ஜாதகத்துல தசாபுத்திகளுக்கு தகுந்த மாதிரி கண்டிப்பா பலன்கள் மாறுபடும். இந்த சிம்ம ராசிக்காரங்க இந்த மாசத்துல செய்ய வேண்டிய ஒரு வழிபாட்டு முறைகள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூரிய வழிபாடும் ஞாயிற்றுக்கிழமையில காலபைரவர் வழிபாடும் ரொம்ப சிறப்பை கொடுக்கும் உங்களுக்கு. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.